Friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் தேதி எப்போ அப்படின்னு இன்று மாலையிலிருந்து ஒரு நியூஸ் போயிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி முன்னணி செய்தி நிறுவனங்கள்ல இருந்தே வந்து செய்திகள் வந்து வெளியாகி இருந்தது. ஸோ நாங்கள் வந்து அரசு அதிகாரிகள் வந்து பேசிகிட்டு இருக்கோம், தகவல் விரைவாக வரும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு இடையே வந்து ஒரு குழப்பமான நிலை வந்து நீடித்தது. ஸோ இதனால் தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பாகவே இதற்கு உண்டான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பள்ளிகள் திறக்கும் தேதியில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஸோ அரையாண்டு விடுமுறை முடிந்து ஜனவரி 2ஆம் தேதி பள்ளிகள் வழக்கம் போல் வந்து செயல்படும். ஸோ அதனால் ஸ்டூடெண்ட் நாளை எல்லாரும் ஸ்கூல் கிளம்புறதுக்கு ரெடி ஆகுங்க. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.